அழுகதான் வருது, வேற எதுவும் சொல்ல தெரியல, அழுகதான் வருது. அப்படி ஜெபம் பண்றேன். ஆனா அப்ப எங்களுக்கு எப்படி பண்ணணும்னே தெரியாது. ஆனா வந்தோம், ஏதோ கூப்பிட்டதுக்கு வந்த மாதிரி வந்தோம். ஆனா அப்படி ஒரு அற்புதம் வந்துச்சு. ஆனா உண்மையிலே நான் எத்தனை வருஷம், 19 வருஷம் தீக்குழி இறங்காத அற்புதம். இந்த இடத்த நாங்க பார்க்கவே இல்லை, உள்ளுக்கு வந்ததே கிடையாது. ஆனா எங்களுக்கு அந்த ஒரு நிமிஷம் டாக்டர் கூட குணப்படுத்த கொஞ்சம் கொஞ்சமாக தான் அணுவாரு. ஆனா எந்த ட்ரீட்மெண்ட் இல்லை, ஒரே நிமிஷத்துல அப்படியே ஆப்போசிட்டா மாத்தின தெய்வம், உண்மையான தெய்வம் இவர் ஒரு ஆளு தான்.
ஆமென். ஆமென்.
எனக்கே ஆச்சரியமா இருக்கும். ஒரு டெய்லி 100 சோத்திரப்பள்ளி காலையில் சொல்லி ஜெபம் பண்ணுவோம் 4 மணிக்கு. ஆனா ஒரு கல்லு தட்டினா கூட முந்தியெல்லாம் அப்பா அம்மான்னு வரும். இப்ப என்ன அறியாமலே ஏசப்பான்னு வருது. ஆனா அப்ப எனக்குள்ள இருக்கார் அப்படிங்கிற ஒரே விசுவாசம் பண்ணு, எனக்குள்ள இருக்கார்.
ஆமென்.
என் பிள்ளைங்களை மனைவிக்கோ அவங்கெல்லாம் கொஞ்சம் மாறினா இல்லை, ஆனா எனக்கு, ஏன்னா என் உயிர். எங்க குடும்பத்துக்கே பிறந்த நாள் 6வது மாசம் 6ஆம் தேதி மத்தியானம் 1:30 23வது வருஷம் செவ்வாய்க்கிழமை. இதான் குடும்பத்துக்கே பிறந்த நாள். நான் இன்னைக்கும் விசுவாசி,
ஹல்லேலூயா. இயேசு அற்புதம் செய்த ஒரு நாள்
இன்னைக்கும் உயிரோடு இருக்கிற தெய்வம் இவர் ஒரே ஒரு ஆள், நான்.
இயேசுதான். ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை வருஷமா தீக்குழி இறங்கி இருக்கிறாங்க. திங்கக்கிழமை ஒரு தெய்வம், செவ்வாய்க்கிழமை ஒரு தெய்வம், புதன்கிழமை ஒரு தெய்வம். ஒவ்வொரு கோயிலா போய் பக்தியோடு தெய்வத்தை தேடி இத்தனை தெய்வம் இருக்குதே, யாராவது உதவி செய்வாங்களா அப்படின்னா இல்ல. எத்தனை தெய்வம் கிடையாது, ஒரே உலகம், ஒரே ஆண்டவர், இயேசுதான் அந்த ஆண்டவர்.
கர்த்தர் கர்த்தர்.
அதுக்கு தான் சாட்சி. பாருங்க, அவங்ககிட்ட கொடுங்க. இப்ப எப்படி இருக்கிறீங்க?
இப்ப நல்லா இருக்கு எனக்கு. நல்லா இப்ப நல்லா ஆரோக்கியமா இருக்கேன்.
நல்ல ஆரோக்கியமா?
நல்லா இருக்கு. 10 மாசத்துக்கு தட்டா இருத்துருவேன்.
கேன்சர் வந்த அறிகுறியே இல்லை.
ஆரோக்கியம். ஆண்டவர் தான் என்னோட தான் இருக்காரு, என்னோட தான் இருக்காரு.
எங்களோட இருக்கிறார்.
10 மாசம்
இதான் ஆசீர்வாதம். இப்ப இயேசு என் கூட இருக்கிறாரு.
தட்டா இருக்க முடியாது, தட்டா இருக்க முடியாது. இப்ப நல்ல எனக்கு தலை சுத்தே இல்லை, சுகரே இல்லை, ஊசியே மாத்திரையே திங்கல.
நல்லா இருக்கிறீங்க. இப்ப எத்தனை மணிக்கு ஜெபம் பண்ணுவீங்க?
10 வருஷம் மாத்திரை தின்னேன்.
நாங்கள் 4 3:50க்கு ஆரம்பிப்போம். அதாவது ஒரு குழுவாக ஒரு 15 பேர் இருந்திருக்கோம். தென்காசி, சடையநேரி, சுப்பிரமணியம் ஒரு. ஆனால் எல்லாரும் கரெக்டாக 3:50க்கு ஆரம்பித்து ஒரு 5 மணி வரைக்கும் ஜெபம் பண்ணுவோம். அதில் முதல் நான் தான் சோத்திரப்பள்ளி மட்டும் நான் சொல்லுவேன், 100 பள்ளி.
எல்லாம் கை தட்டுங்க. 3:50க்கு எழும்பி, 3:50க்கு எழும்பி முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறாங்க 5 மணி வரைக்கும். இப்பதான் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவர்குள்ள வந்திருக்கிறாங்க. எப்படி ஜெபிக்கிறாங்க பாருங்க. குழுவா கூடி ஜெபிக்கிறாங்க. குழுவா எதுக்காக ஜெபிப்பீங்க?
அதாவது முதல்ல நாங்கள் எல்லாம் முழங்கால நின்று ஆண்டவரை துதிக்க எங்களுக்கு அது பலன். அதுக்கப்புறம் குடும்பங்கள், நம்ம பிள்ளைங்கள் எல்லாரும் ஆசீர்வாதம் பெற. அதுக்கப்புறம் நம்ம ஊருக்குள்ள இருக்க.